சந்தோஷத்தை பத்தியா?
இல்லை, யாராவது முகர்ல துப்ப போறாரு. எனக்கு அதை இல்லை, ஒரு தடவை எதுவும் சொல்லணும்னா உங்க பங்குக்கு ஏதாவது என்ன ஒரு மாதிரி படப்படன்னு வருது. ஐயப்பா, அதுவே தெரியாம தான் பண்ணி இருக்காரா?
பிரியோ
ஏற்கனவே படக்கு படக்குங்குது, நீ வேற பேசாம இருனே. எல்லாருக்கும் வணக்கம். நீங்க நல்லா இருந்தா நாங்க எல்லாரும் நல்லா இருக்க முடியும். உங்க எல்லாருக்கும் வணக்கம். உங்க 4 பேருக்கு வணக்கங்க. என்னத்த என்னங்க நல்லா இருக்கீங்களா? 2-3 நாளா உங்களை பார்க்காம நல்லந்தானா நல்லந்தானா உடலும் உள்ளமும் நல்லந்தானா,
நலந்தானா நலம்தானா உடலும் உள்ளமும் நலம் தானா.
நடந்ததெல்லாம் மறந்திருப்போம் நடப்பதை. போது போது நம்ம கச்சேரி அப்புறம் வண்டியில போகும்போது வச்சுக்கலாம். எந்த அந்த மண்டியில நான் முத்தம் கொடுக்கணுமா? என்னை கொல்ல பாக்குறீங்க. அப்புறம் அண்ணையே வணக்கம், நீ நல்லா இருக்கியலா? ஆமா.
ஓ ஏ
நீ மூடும் முத சுதிய படி.
என்னது
ஐயே, என்ன ஸ்லோ மோஷன்ல சுதிய படி. வந்தமா ஆடத்தை போட்டோமா தாக்கல உள்ள விட்டோமா ஆரம்பிச்சிருமா? கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே
ஏகன்னிவுக்கு நேரத்திலே காதல் கொண்டே நடி
கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு
கடைசி
ஓஜே போறேன் நடி உன்னை ஒரு தடவை காஞ்சே போறேன் உன்னை காணாத பொழுதும் இல்லை.
ஏகன்னிவைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
கண்ணிமைக்கும் நேரத்துல அவர் வரமாட்டார். மரத்தேடி ஒரு முறா
பார்க்காத பொண்ணும் இல்லை,
அங்க வர போனே நீ கிடைச்ச.
அட உன்னமில்ல யாரும் இல்லை. ஒரு ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
யார் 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 நீங்களும் அவருமா?
இந்த உங்க என்னங்க அவர்? நான் அண்ணன் வேணும்.
நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
நான் அண்ணன் இல்லையா உனக்கு?
நீங்களும் அவரும் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
நாங்க ரெண்டு பேரும் பண்ணி என்ன பண்றது?
வரந்தேனி ஊரு பூரா பார்க்காத பொண்ணும் இல்ல, மரம் போல நீ கிடைச்ச
போடுறா என்ன மிஞ்ச யாரும் இல்லை.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம்.
கல்யாணம் பண்ணிக்கலாம்,
நான் ஒண்டி மட்டும் தாப்பாட
அப்பாட போட்டுக்கலாம்.
அடி சிரிக்கும் சிங்காரி 100 ரூபாய்க்கு இந்த நீலா மாம்பழமே.
100 ரூபாய்க்கு சில்லறை கோடு, ஓ கண்ணத்தை பறிக்க விடு. இரு இரு, நீ அதிர்ச்சி ஆகுற. அதோட மனசாட்சி மனசாட்சி மனசாட்சி.
இல்ல நானும் பொட்டிக்காரா வர விரும்புறோம். அண்ணே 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 மைசூர்காரனே அண்ணே அண்ணே எல்லா அண்ணே இருந்தே முத எல்லா லைட்டையும் அவன்ட்டு ரெண்டு லைட்டை போட்டு மயக்கம் வருது, எரியுது உடம்பெல்லாம், நிக்க முடியல.
அண்ணே, அது என் தங்கச்சி நேதி, என் மச்சான். பல்பு
என்னாச்சு சொல்லிட்டு
வள வளக்கும் வளையல போறா.
வள்ள வள்ளக்கும் வாழையில
ஓ இடுப்புக்கு அழகானது,
வண்ணம் கொண்ட நட்சத்திரம்
ஒளிரும் பெண்ணானது,
என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது, என் எண்ணமெல்லாம் ஒண்ணுதானே.
ஆனது எட போடுது.
நான் திருடிய பழக்கம் இல்லை, ஆனா திருட நீ பாக்குற நேரத்துல உன்னை பார்த்து
நான் திருட நானே நடி, உன்னை பார்த்து ரசிப்பேன் நடி,
கண்ணி பெக்கும் நேரத்துல காதல் கண்ணு நீ கையில் வந்தா கடிச்சது.
காதல் கொண்டே நடி, கடிச்சு திம்பே நடி. புஞ்சாணி
என்னமோ காலைல போய் ட்ரிப்பு ஏத்துற மாதிரி தான் வரப்போகுது. என்னங்க இப்படி எரியுது உடம்பு, முடியல. ரொம்ப நாள் காண்டி என் மேல உள்ளேயும் அப்படிதான் எரியுது, இங்க அதுக்கு மேல எரியுது.
சூடானே மோகினி.
ஓ இதை மூடு.
அண்ணனை போய் என்ன வார்த்தை கேட்கிற?
உன்னே சொல்லுவேன் நானே.
டேமிட்.
தாக்கல் வேற மாதிரி மாத்தி விடுவோமா?
என்னது
என்னங்க எதுவும் செய்வோமா?
நல்லா செய்யுங்க, நான் பாக்குறேன்.
குடும்பம் சீக்கிரம்
விளைக்கிற
மூடிட்ட சட கூப்பிடுது முத்தம்மா பின்னால
ஓ பின்னால நான் முத்தம்மா.
பெட்டிக்கார பழக்க வழக்கம் சரியில்லை.
ஏம்மா ஏன் ஏன் பிரியோ
நான் என்ன பாடுறேன், நீங்க என்ன பாடுறீங்க? மிஸ்டர் TR Manikandan அவர்களே.
அண்ணன் சொல்லு கடுப்பாயிரு.
சரி அண்ணன் பையா சொல்லு, அண்ணன் பையா என்ன ஒரு இது. சரி சரி, மூஞ்சியை வளைச்சு காமிக்காத. இப்ப என்ன பாட்டு பண்ண?
ஒரு ரெட்டை சடை கூப்பிடுது முத்தம்மாண்ணே.
பின்னாடி நான் வர குத்தமா.
ஆமா குத்தம்மா தானே பாட்டுல இருக்கு.
என்ன நீ பாட்டு பாடுற?
குத்தம்மா குத்தம்மா ஒரு ரெட்டை சடை கூப்பிடுது முத்தம்மா.
என்ன வார்த்தை கேட்கிற? பின்னாடி நான் உன் பின்னாலே நான் வாரேன்.
ஒரு ரெட்டை சடை கூப்பிடுது முத்தம்மா. உன் பின்னால நான் வரேன் குத்தம்மா. போறா ஓயே
ஒரு சடை.
ஒரு ரெட்டை சடை ஹே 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 ஹே. ஒரு ரெட்டை சடை கூப்பிடுது முத்தம்மா. ஓ பின்னால நான் வாரேன் முத்தம்மா. என்னங்க
எங்க வீட்டுல இது வேலையா? கைய பிடிச்சி இழுக்குது, என்னன்னு கேக்குறீங்க?
பிரியா? பத்தல பத்தல முள்ளு கிடக்குன்னு கை
அண்ணே பத்தலையா? இன்னும் கொஞ்சம் நல்லா எரியற மாதிரி வச்சு விடுங்க.
பத்தல பத்தல என்ன வேகம் கிரச். ஓரட்ட சட கூப்பிட்ட கிரச். முத்தம்மா முத்தம்மா ஏ முத்தம்மா கிரச். ஏ முத்தம்மா ஏ குத்தம்மா ஏ சிங்கா ஏ சிங்கா. கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வல்லவார் என்னை யார் வல்லவார். ஓ
கீழே கீரி பூச்சி எதுவும் முண்டுதா?
இல்ல, break dance, break break.
Break dance ஆரம்பத்தில் நீ படிக்கிற மாதிரி தான் தெரியுது.
இல்ல, டான்ஸ் தான் ஆடுறேன். போடுறா ஒரு டடா கூப்பிடுதே முத்தம்மா.